நல்லா இருந்த நாடு உக்ரைன். அதோட அதிபர் நிம்மதியா தான் சுத்திக்கிட்டு திரிஞ்சாரு. ஆனா ரஷ்யா கிட்ட இருந்து உனக்கு ஆபத்துரா அப்படின்னு சொல்லி பைடன் பண்ண வேலை இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சு பெரிய அளவுல போயிருச்சு. இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து ஜெலன்ஸ்கியை காப்பாத்துறது போய் இப்ப அமெரிக்கா ட்ரம்ப் கிட்ட இருந்து ஜெலன்ஸ்கியை காப்பாத்துற மாதிரி நிலைமை ஆயிப்போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, மனுஷன் நேர்ல பார்த்தா கடிச்சு போடுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் சூழ்நிலை. எதுக்கு ஏன் நேர்ல பார்த்துக்கிட்டு அப்படின்னா, போப் இறந்து போயிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறக்காக, இறுதி நிகழ்ச்சியில பங்கேற்கிறக்காக போயிருக்கார்கள். இதுக்காகவே இந்த ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருந்தா சரிப்பட்டு வராது. ட்ரம்ப்போட மூடு எப்ப வேணாலும் மாறுங்கிறனாலயே ஜெலன்ஸ்கியை தள்ளி வச்சே சேர் போட்டார்கள். அவருக்கு ஒரு தசை, இவருக்கு ஒரு தசை அப்படிங்கிற மாதிரி. நம்மால் தான் பெரிய ஆளாச்சே ட்ரம்ப்பை பொறுத்தவரையும். ஒரு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா இடம் பொருள்லாம் பார்க்க போறதே இல்லை, வச்சு செய்யணுங்கிறதான் கிளம்பி வந்திருப்பாரு. அப்படி இருந்தும் ஐரோப்பாவுக்கு முந்தி ரஷ்யா கிட்ட இருந்து ஜெலன்ஸ்கியை காப்பாற்றும் போய் ட்ரம்ப் கிட்ட இருந்து காப்பாத்துற மாதிரி மேக்ரான் குறுக்கெல்லாம் வந்து சீனை போட்டு ஏதோ பார்த்து பேசு அப்படின்லாம் சொல்லி தோல்ல தட்டி கொடுத்து கிளம்பி போறாரு. ஜெலன்ஸ்கியை பிடிச்சி உட்கார வச்சிட்டாரு ட்ரம்ப். நேருக்கு நேர வேட்டிக்கன்லேயே பிடிச்சி உட்கார வச்சிட்டாரு. அப்படி ட்ரம்ப் பிடிச்சி உட்கார சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ட்ரம்ப்போட தூதர் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திச்சிட்டார். ஏறக்குறைய அவர்களுக்குள்ள ஃபைனல் தான். ஜெலன்ஸ்கியோட நிலைப்பாடு என்ன, என்னவா வேணாலும் இருந்துட்டு போதும், ஆனா யுத்த நிறுத்தம் வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் இறங்கி பேசியிருக்காரு. வெள்ளை மாளிகையில பேசினது போக வேட்டிகன்ல எப்படி பார்த்தாலும் சிக்குவோம் அப்படின்னு அவருக்கும் தெரியும். என்ன ஒரு பயம்னா, யுத்தத்துக்கு அடிக்க போறாரா இல்லை இங்கேயே கோட்டு மாட்டாம வந்துட்டோம் இதுக்கு அடிக்க போறாரான்னு ஒரு குழப்பம் ஏதோ வந்திருக்கலாம் அவருக்கு. வரலன்னு அடிச்சு சொல்ல முடியாது. ஆனா இறுதியா மாட்டிக்கிட்டாரு. ஏறக்குறைய சில மணி நேரங்கள் நடந்திருக்கு. அதாவது அரை மணி நேரத்தை தொடலை, அரை மணி நேரத்துக்கு பக்கத்துல சந்திப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. அந்த சந்திப்புல ட்ரம்ப் அவர்கள் என்னென்ன பேசினார் அப்படின்னு நமக்கு தெரியாது. இன்னும் எந்த ஏஜென்சியும் ரிப்போர்ட் பண்ணலை. ஆனா சாராம்சம் அப்படிங்கிறது ரஷ்ய அதிபரோட இவர்கள் பேசின பேச்சு, அதை ஒட்டி ஜெலன்ஸ்கியோட உட்கார்ந்து பேசுறது எல்லாமே ஒரு போர் நிறுத்தம். டக்குன்னு ஒரு போர் நிறுத்தம். அந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத நேரம். இந்தியா பாகிஸ்தான் சண்டை அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஈரான் அமெரிக்கா இஸ்ரேல் இன்னொரு பக்கம். ஆஹா எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க. தைவான் பக்கம் போனா தைவானை பிடிச்சி கொள்ளலாமா அப்படின்னு அதிபர் ஷி ஜின்பிங் ஒரு பக்கம். இப்படி உலகம் பிஸியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். டக்குன்னு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சா எப்படி இருக்கும்? யுக்ரைன் யுத்தம் நின்று போச்சு, இத்தனை மணிக்கு அமைதி ஒப்பந்தம், அப்படி இல்லை அப்படின்னா அமைதி ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம், லைவ் போடுங்க அப்படின்னு சொல்லி டெலிகாஸ்ட் பண்ணி விட்டா ட்ரம்ப் அந்த வேலையை அழகாக பண்ணக்கூடிய நபர் தான். அதனால அதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப தீவிரமாக அவர் பார்க்குறாரு அப்படின்னா வெள்ளை மாளிகை செய்தி வெளியிட்டுச்சு. ஏறக்குறைய பிடிச்சி உட்கார வச்சிட்டார். பக்கத்துலேயே பிடிச்சி உட்கார வச்சு என்ன உழுக்கு உழுக்குனாருன்னு தெரில. ஜெலன்ஸ்கி சரண்டர் ஆகி தான் ஆகணும். வேட்டிக்கனை விட்டு நிம்மதியாக கிளம்பி போகணும்ல, அப்போ சரண்டர் ஆகி தானே ஆகணும்.
ஏன் அப்படின்னா உலகம் அடுத்தடுத்த பகுதிகளுக்கு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணி போய்கிட்டு இருக்கு. அங்கெல்லாம் எங்க பிரசன்ஸ் வேணாம், நாங்க அந்த வேலையை பார்ப்போமா, இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ரூபியோ எப்போ வாயை திறந்தாரோ தெரில. ஈரான் அப்போ அவர் வாயை திறக்கும் போது ஈரான் நல்லாவே பற்றிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்திய எல்லைகள் அப்படிங்கிறது ஒரு டென்ஷன் ஹீட்டு ஜென்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ அமெரிக்கா கிட்ட சாலிடான ஒரு இன்புட்ஸ் இருக்கும், ஏதோ ஒரு தகவல்கள் இருக்கு, எல்லா பக்கமும் ட்ரிகர் ஆகும் அப்படிங்கிறது. என்ன ஒன்று, அமெரிக்கா கிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம், அவனுக்கு தெரிஞ்சாலும் நமக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆயிரம் தான் அக்ரிமெண்ட் இருந்தாலும் பக்காவாக நமக்கு ஷேர் பண்ணியிருப்பானா அப்படின்னு கேட்டோம்னா வாய்ப்புகள் கம்மி, சந்தேகம். நம்ம உளவுத்துறையும் ஸ்மெல் பண்ணல, அவனுங்க உளவுத்துறையை ஸ்மெல் பண்ணுச்சா என்னங்கிறதை வருங்காலங்களில் ட்ரேஸ் பண்ணணும். அதை பொறுத்து தான் இந்த பயலை எவ்வளவு தூரம் நம்புறது அப்படிங்க. அதான் நம்ப போகிறதே கிடையாது, இருந்தாலும் எவ்வளவு தூரம் இவன் நமக்கு ஒத்து வருவான் அப்படின்னு ஒரு எடை போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி உலகம் சுற்றும் போது ஜெலன்ஸ்கியை பிடிச்சி ட்ரம்ப் கையெழுத்து வாங்காத குறை தான். விட்டிருந்தா வேட்டிக்கன்லேயே கையெழுத்து வாங்கியிருப்பாரு, போய் தொலைங்கிற மாதிரி விட்டுருப்பாரு. அதனால மிக விரைவில் உக்ரைன் யுத்தம் நிற்கும் அப்படிங்கிறதான் இப்போ உள்ள சிக்னல். நன்றி, வணக்கம்.